ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குமான french fries எப்படி வீட்டில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோல் சீவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல வந்து நார்மல் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா சுடு தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. சுடு தண்ணியில் போடுறதுக்கு அப்புறமா நீங்கள் நார்மல் தண்ணியில் திரும்பி போடுங்க. இது வந்து நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் நம்மளுக்கு வந்து அந்த french fries ஃப்ரை பண்ணும்போது அந்த எண்ணெய் வந்து மேலே சிந்தும். ஸோ அதனால தான் நம்ம நல்லா நீட்டாக தொடச்சிக்கணும், ஈரம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா நீங்கள் இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற ஹீட் ஆயிலில் நீங்கள் நார்மலாக சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃப்ரை பண்ணிடாதீங்க. 2 டைம்ஸ் ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் செகண்ட் டைமும் அதே ஹீட், ரொம்ப சூடாக இருக்கணும் எண்ணெய். அப்படி இருக்கும்போது ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அப்புறம் மேலே வந்து உங்களுக்கு